அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். முன்னாடிலாம் 50 வயதுக்கு அப்புறமா தான் பற்கள் ஆடி விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில நிறைய பேருக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான ஈறுகள்ல இருக்கிற பிரச்சனையினால 25ல இருந்து 35 வயதுக்குள்ளேயே நிறைய பற்கள் ஆடி விழுது. இந்த ஒரு பிரச்சனையை தான் ரேபிட்லி ப்ரோக்ரஸிவ் கம் டிசீஸ் அல்லது அதிதீவிர ஈறு பிரச்சனை அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி அதிதீவிர ஈறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மருத்துவர்கிட்ட இருந்து இரண்டு அதிர்ச்சிகரமான செய்திகள் வந்து கிடைக்குது. முதல் விஷயம், அனைத்து பற்களையுமே இந்த இளம் வயதிலேயே எடுக்கணும் அப்படிங்கிறது. இரண்டாவது, அனைத்து பற்களையுமே எடுத்தாலும் முழுவதுமா பிக்சடா பற்கள் உடனே கொடுக்க முடியாது. ஏன்னா எலும்பு வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அதனால கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த ஒரு இரண்டு அதிர்ச்சிகரமான தகவல் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த ஒரு சின்ன வயசுலேயே நம்ம எல்லா பல்லுமே எடுக்க சொல்றாங்களே, எல்லா பல்லும் எடுத்தாலும் பிக்சடா பற்கள் வந்து கட்ட முடியாது, கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் பயன்படுத்த சொல்றாங்க. இந்த ஒரு சின்ன வயசுலேயே கழட்டி மாற்ற பல்செட்டை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு மன வேதனையோடும் மன அதிர்ச்சியோடும் நிறைய பேர் சிகிச்சை எதுவும் செய்துக்காம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம சிகிச்சையை தள்ளி போடும் பொழுது சிகிச்சை முறைகளும் சிகிச்சைக்கான செலவுகளும் தான் நமக்கு இன்னுமே அதிகமாகுது. இவங்களுக்கும் இந்த ஒரு இளம் வயதிலேயே எல்லா பற்களும் எடுக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற ஒரு பயமும் அதிர்ச்சியும் இருந்தாலுமே இவங்க ரொம்ப தைரியத்தோட வந்து சிகிச்சை பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஒரு தைரியத்தினால இவங்களுக்கு 5 நாட்கள்ல ஒரு அழகிய புன்னகையும் ஆரோக்கியமான பற்களும் கிடைச்சது. நம்ம இவங்களுக்கு எப்படி சிகிச்சை பண்ணோம், இந்த சிகிச்சைக்கு அவங்களுக்கு எத்தனை நாட்கள் ஆச்சு, எவ்வளவு செலவாச்சு, இவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிற அனுபவத்தையும் அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்த முதல் நாள் நம்ம அவங்கள பரிசோதிச்சு 3D CBCT x ray எடுத்து பார்த்தோம். எக்ஸ்ரே பார்க்கும்போது இவங்க மேல் தாடையில இருந்த அனைத்து பற்களுமே ரொம்ப பலவீனமா இருந்தது. கீழ்த்தாடையில முன் பற்கள் மட்டும் ரொம்ப பலவீனமா இருந்தது. மேல் தாடையில அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு கீழ் முன் தாடையிலையும் பற்கள் எடுத்து பிக்சடா இம்பிளான்ட் பொருத்தி பற்கள் கொடுக்கிற சிகிச்சை முறையை நம்ம இவங்களுக்கு சொல்லியிருந்தோம். மேல் தாடையில எலும்பு ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கறதால மேல் தாடையில மட்டும் டைட்டானியம் பார் பொருத்த வேண்டி இருக்கும் அப்படின்னு நம்ம இவங்களுக்கு சொல்லியிருந்தோம். சிகிச்சையோட முதல் நாள் அவங்களுக்கு நம்ம மேல் கீழ் தாடையில பற்களை எடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தணும். இரண்டாவது நாள் முகம் மற்றும் தாடை அளவு எடுத்திருந்தோம். அன்னைக்கு இவங்களோட இம்பிளான்ட்டுக்கு நம்ம டிஜிட்டல் ஸ்கேனிங் முறையில அளவு எடுத்தோம். மூன்றாவது நாள் மேல் தாடையில டைட்டானியம் பார் பொருத்தணும். நான்காவது நாள் 3D trial பார்த்தோம். ஐந்தாவது நாள் நம்ம இவங்களுக்கு பிக்சடா பற்கள் வந்து பொருத்தி இருந்தோம். இவங்களுக்கு பற்கள் பொருத்தி சில வாரங்கள் கழித்து இவங்க செக்கப்காக வந்திருந்தாங்க. இவங்க செக்கப் வரும்போது அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு அவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க.
ஃபஸ்ட்டு நான் பயந்துட்டு தான் வந்தேன். எப்படி பண்ண போகிறாங்கன்னு பயந்துட்டு தான் வந்தேன். ஃபஸ்ட் கொஞ்சம் ரொம்பவே பயந்துட்டேன். அப்புறம் ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் நாங்கள் லோக்கலில் விசாரிச்சப்ப ஒரு மாதிரி மிரட்டி மிரட்டி இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டீங்க, லேட் பண்ணுறீங்க, லேட் பண்ணி மிரட்டினாங்காட்டி நான் பயந்துட்டேன். சரி முடியாது போல அப்படின்னு நான் விட்டுட்டேன். ரொம்ப லேசாக விட்டுட்டேன். அப்புறம் என்னால் சாப்பிடவே முடியல, எதுவுமே சாப்பிட முடியல.
இது இப்படியே விட்டோம்னா ரொம்ப எதுவுமே சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு டைம் உங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வந்தேன். சரி, யூடியூப்ல பார்த்துட்டு தான் ரொம்ப நாள் 2 வருஷமா நான் ஃபாலோ பண்ணிட்டு உங்களை. சரி, பார்த்துட்டு உங்க ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்துட்டு எப்பவுமே டெய்லி போகிற எல்லாமே டெய்லி பார்த்துருவேன். அந்த அப்டேட்டை பார்த்துட்டு சரி ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நேரில் ஒரு டைம் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி வந்து பார்த்துட்டு போனேன். அப்புறம் மறுபடியும் வீட்டில் வந்து ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் இப்போ வந்து நான் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். இப்போ நல்லா இருக்கு, எல்லாமே சாப்பிட்றேன், சூடாக குளிர்ச்சியா எல்லாமே சாப்பிட்றேன், நல்லா இருக்கு மேம். இப்போ ஓகே. எனக்கு எந்த ஃபர்ஸ்ட்டாக சிரிக்க கூட கஷ்டப்படுவேன், யார்ட்டையும் சிரிக்க மாட்டேன். பட் ஆனால் இப்போ எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா சிரிச்சு பேசுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஓகே, நல்லா இருக்கு. ஆனால் எல்லா ஸ்டாஃப்ஸுமே சூப்பர் மேம், நல்லாவே கோஆப்ரேட் பண்ணாங்க. நிஜமாலுமே ரொம்ப பொறுமையாக நல்லாவே கைட் பண்ணி கொண்டு போனாங்க, எந்த பயம் இல்லாமல் கொண்டு போனாங்க. இங்கேயும் சரி, அங்கே லேப்லேயும் சரி, ரெண்டுமே நல்லா பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நீங்க வந்து இந்த 33 வயசுல முத முறையா வந்து கிளினிக் கன்சல்டேஷன் நீங்க வந்த அன்னைக்கு மேல வந்து எல்லா பல்லுமே எடுக்க வேண்டியிருக்கும்னு நீங்க எதுவும் நினைச்சிருந்தீங்களா?
கொஞ்சம் பயந்தேன் மேம் ஃபர்ஸ்ட், என்ன எல்லாத்தையும் இப்பயே எடுக்க சொல்றாங்க, கொஞ்சம் பயந்தேன். அப்புறம் சரி ஓகே எல்லாம் கரைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியல, சரி மாத்திடலாம்.
இன்னும் சில பேருக்கு 25 வயசுலயே கூட இந்த ட்ரீட்மெண்ட் வந்து தேவைப்படுது. ஸோ இவ்வளோ சின்ன வயசுலேயே நம்ம இவ்வளோ பல் வந்து எடுக்கணுமா அப்படின்னு வந்து சில பேர் நினைச்சு பயந்துட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்காம இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் நானும் அப்படிதான் பயந்தேன், ரொம்ப பயந்தேன். சின்ன சின்ன வயசுல பண்ணிக்கணுமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு இப்போ கொஞ்சம் இதை விட என்னடா அப்படிங்கிறது இப்போ நான் ஹாப்பியா இருக்கேன், நிஜமாலுமே இப்போ ஹாப்பியா இருக்கேன். ஓகே, 2-3 நாள் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்போ பழக பழக எனக்கு உள்ள அந்த ஃபீலிங் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு என் ஒர்க் ரொட்டீன் ஒர்க் போயிட்டேன். இப்போ 2-3 நாள் கழிச்சு நான் போயிட்டேன். எந்த பிரச்சனை ஃபர்ஸ்ட் 3 நாள் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்போ நான் என் ரொட்டீன் பண்ணேன். ஸோ யாரும் பயந்துக்கலாம் வேண்டாம், கொஞ்சம் ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். யாரும் பயந்துக்கலாம் வேண்டாம், தைரியமாக பண்ணிக்கிங்க.
Thank you. அவங்க சிகிச்சை பண்ணது மட்டும் இல்லாம அவங்கள மாதிரி இதே மாதிரி சூழ்நிலை இருக்கிற நிறைய பேருக்கு இந்த சிகிச்சை கிடைக்கணும் அப்படின்னு அவங்களோட சிகிச்சை அனுபவத்தை அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த ஒரு நல்லெண்ணத்திற்காக, அந்த ஒரு நல்ல உள்ளத்திற்கு எங்க பெஸ்ட் லேசர் மருத்துவ குழு சார்பா அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த சிகிச்சைக்கு அவங்களுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இவங்க இம்ப்ளான்ட்ல இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இத்தாலி பிராண்ட் இம்ப்ளான்ட்ல மேல் தாடைக்கு மட்டும் இம்ப்ளான்ட் பொருத்துறதுக்கு இவங்களுக்கு 1,50,000 ரூபாய் ஆச்சு. இவங்களுக்கு கீழ்த்தாடையில 6 பற்களுக்கு 3 இம்ப்ளான்ட் பொருத்தி இருந்தோம். கீழ்த்தாடையிலையும் இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இத்தாலி பிராண்ட்ல ஒரு இம்ப்ளான்ட் 13,000 ரூபாய் வரும். அப்போ 3 இம்ப்ளான்ட்டுக்கு 39,000 ரூபாய் ஆச்சு. மேல் தாடையில பொருத்தின டைட்டானியம் பாருக்கு 40,000 ரூபாய் ஆச்சு. முதல்ல கொடுத்த தற்காலிக பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. 6 மாதங்கள் பொறுத்து இந்த தற்காலிக பற்களை அவங்க நீண்ட கால பற்களா மாத்துவாங்க. நீண்ட கால பற்களா மாத்தும் போது இதுல 2 வகை இருக்கு. முதல் வகை HIPC பல், இரண்டாவது வகை கிராஃபின் பல்.
மேல் தாடைக்கு ஒரு ஹெச்ஐபிசி பல் 8,000 ரூபாய் வரும். 12 பற்களுக்கு இவங்களுக்கு 96,000 ரூபாய் வரும். மேல் தாடையில கிராஃபின் ஒரு பல் 10,000 ரூபாய் வரும். 12 பற்களுக்கு அவங்களுக்கு 1,20,000 ரூபாய் வரும். கீழ்த்தாடையில நீண்ட கால பற்களா மாற்றும் பொழுது ஹெச்ஐபிசி பல் ஒரு பல் 8,000 ரூபாய் வரும். 6 பல்லுக்கு அவங்களுக்கு 48,000 ரூபாய் வரும். கிராஃபின் பல் ஒரு பல்லுக்கு 10,000 ரூபாய் வரும். அப்போ 6 பற்களுக்கு அவங்களுக்கு 60,000 ரூபாய் வரும். இம்ப்ளான்ட்டுக்கு நம்ம மருத்துவமனையில வாழ்நாள் பொறுப்பு எடுத்துக்கிறோம். வாழ்நாள் முழுக்க இம்ப்ளான்ட்டுக்காக வர செக்கப்புக்கும் எடுக்கப்படுற 3D எக்ஸ்ரேக்கும் எந்த ஒரு கட்டணமும் எப்பொழுதுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல இம்ப்ளான்ட்ல நம்ம கூடுதலா சிகிச்சை பண்றோம், இம்ப்ளான்ட்ல எதுவும் பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் எப்பொழுதுமே அது எந்த ஒரு கட்டணமும் இல்லாம திரும்பவும் அது சரி செய்து தரப்படும். இம்ப்ளான்ட்டுக்கு மேல பொருத்துற நீண்ட கால பற்களுக்கு நம்ம 10 வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி.